Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அந்த பெலிஸ்தன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து வந்து நிற்பான் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினேழு பதினாலே நாம் வாசிக்கிறோம். பெலிஸ்தனாகிய கோலியாத் சவுலையும் அவன் சேனையும் வீழ்த்துகிறதுக்காக காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் கங்கணம் கட்டி கொண்டவனாக வந்து நிற்கிறவனாய் காணப்படுகிறான். நாற்பதாவது நாள் தாவீது கடந்து போகிறான். தாவீதோ அந்தி சந்தி மத்தியான வேளையிலே தேவனை தேடுகிறவனாகவும் அவருடைய நாமத்தின் மேல் வைராக்கியமுள்ளவனாய் இருந்தபடியினாலே அவனை எதிர்த்து நிற்கிறான். அந்த கோலியாத் விழுந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாமும் இன்றைக்கு இந்த உலகத்தில் நமக்கு முன்பாய் நிற்கிற பிரச்சனைகளையும் நமக்கு முன்பாய் நிற்கிற போராட்டங்களையும் இதோ ஒரு கோலியாத்தாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த கோலியாத்துக்குள் கிரியை செய்கிற சாத்தான் தேவனுடைய காலினாலே மிதிக்கப்பட்டான் என்கிறதை நாம் மறந்து விடுகிறோம். எனவே தாவீது அதை அறிந்தபடியினாலே இதோ அதை அறியாத சவுலுக்கு முன்பாக கோலியாத்தை எளிதாக வீழ்த்தினான் என்று. இதை நம்முடைய வாழ்க்கையில் அந்தி சந்தி மத்தியான வேளையிலே தேவனை நோக்கி நாம் முறையிடுகிறவர்களாகவும் வாசித்து ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நம்ம எதிர்த்து வருகிற சாத்தான ஆகிய கோலியாத்தை நாம் எளிதாய் வீழ்த்த தேவன் நமக்கு கிருபை செய்வார். கர்த்தர் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.